முட்டையை எத்தனை பேர் ஃப்ரிட்ஜில் வைத்து பயன்படுத்துறீங்க? வைக்கும் நாள் மாறினால் சாப்பிடுவது முட்டையே இல்லை. இந்த காலத்துல Fridge இல்லாத வீடே இல்ல. அந்த ஃப்ரிட்ஜில் என்னென்ன வைக்கணும் என்னென்ன வைக்க கூடாதுன்னே நிறைய பேருக்கு தெரியல. அதுலயும் பொதுவா முட்டை, அந்த முட்டைய ஃப்ரிட்ஜில் எந்த இடத்துல வைக்கணும் எத்தனை நாள் வைக்கணும் அப்படின்ற விஷயமே தெரியாம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்றோம். மேலும் முட்டையில எவ்வளவுதான் சத்து இருந்தாலும் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணா இருக்கிற சத்தும் போயிருமா. முட்டையை ஃப்ரிட்ஜின் கதவிலே வைப்பது பலரின் வழக்கம். ஆனால் அதுவே மிகப்பெரிய தவறு. காரணம், Fridge கதவு அடிக்கடி திறக்கப்படுவதால் அங்கு வெப்பநிலை மிகவும் மாறும். இந்த வெப்பநிலை மாற்றம் பாக்டீரியா வளர்ச்சிக்கு உகந்த சூழலை உருவாக்குகிறது. அதனால் முட்டை விரைவில் கெட்டுப்போகும் அபாயம் அதிகரிக்கும். இதற்காகவே முட்டையை ஃப்ரிட்ஜின் நடுவிலான ரேக்கிலோ கீழே இருக்கும் குளிர்ச்சியான பிரிவிலோ வைக்க வேண்டும். அங்கு வெப்பநிலை நிலைத்திருப்பதால் முட்டை பாதுகாப்பாகவும் நீண்ட நாட்கள் பசுமையாகவும் இருக்கும். முட்டையை கழுவி வைப்பதும் சுகாதாரமான செயல் இல்லை. முட்டையின் ஓட்டின் மேல் ஒரு இயற்கையான பாதுகாப்பு ஆவரணம் உள்ளது. அதை கட்டிக்கிள் லேயர் என்று அழைக்கிறார்கள். இது பாக்டீரியா உள்ளே நுழைவதை தடுக்கும். ஆனால் முட்டையை கழுவினால் இந்த பாதுகாப்பு அடுக்கு சேதமடைந்து நீங்கிவிடும். அப்போது முட்டை உள்ளே பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றுகள் நுழைய அதிக வாய்ப்பிருக்கும். எனவே முட்டையில் சிறிய அளவு அழுக்கு இருந்தாலும் அதை சேமிப்பதற்கு முன் கழுவ வேண்டாம். சமைக்க போகும் வேளையில்தான் கழுவுவது சிறந்தது. முட்டையை எவ்வாறு வைப்பது என்பது முக்கியமான அறிவியல். அதை அகலமான பகுதி கீழே, கூர்மையான பகுதி மேலே இருக்குமாறு அமைக்க வேண்டும். அகலமான பகுதியில் உள்ள காற்று பாக்கெட் இயற்கை பாதுகாப்பை வழங்குகிறது. அது கீழே இருந்தால் முட்டையின் உள்ளக அமைப்பு நிலையாக இருக்கும். இதனால் அதன் பசுமை நீண்ட நாட்கள் தக்க வைக்கப்படும். மேலும் டிஷ்யூ பேப்பர் அல்லது நியூஸ் பேப்பர் அடுக்கி அதன் மேல் முட்டைகளை வைப்பது ஈரப்பதத்தை உறிஞ்சி பாதுகாப்பை அதிகரிக்கும். முட்டையை ஃப்ரிட்ஜில் வைத்திருந்தாலும் அடிக்கடி வெளியே எடுத்து வைத்து மீண்டும் உள்ளே வைப்பது தவிர்க்கப்பட வேண்டும். வெப்பநிலை திடீரென மாறும்போது ஓட்டின் மேல் நீர்த்துளிகள் உருவாகும். இந்த ஈரத்தால் பாக்டீரியா வேகமாக பெருகும். எனவே எப்போது பயன்படுத்த வேண்டுமோ அப்போது மட்டுமே எடுத்து உடனே சமைக்க வேண்டும். ஒரு முறை வெளியில் நீண்ட நேரம் இருந்த முட்டையை மீண்டும் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம்.